வணக்கம் சார். அம்மா நேரலைக்கு போயிட்டாங்கம்மா.
சரி, தொடங்குவோம். அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளை பெங்களூர் இணைய வழி தமிழ் கற்றல் வகுப்புகளை அறிந்து தன்னை இணைத்துக் கொண்டு இந்த வகுப்பில் பதிவு செய்துள்ள தமிழ் மாணவர்கள் உங்கள் அனைவரையும் அன்புடன் அறக்கட்டளை வரவேற்கின்றது. தமிழ் இணையவழி கற்றல் வகுப்பு தொடங்க பெற்று இன்றைக்கு 3.5 ஆண்டுகளுக்கு மேல் ஆகிவிட்டது. உலகெங்கும் 5000 மாணவர்களுக்கு மேல் தமிழ் கற்று பயனடைந்திருக்கிறார்கள். இந்த அரிய வாய்ப்பினை தருகின்ற பெங்களூர் தமிழ் அறக்கட்டளை இன்று மீண்டும் புதிய வகுப்பை தொடங்கியிருக்கின்றது. ஒவ்வொரு திங்களும் முதல் நாளில் தொடங்குகின்ற இந்த வகுப்பில் புதிய புதிய கனவுகளோடும் புதிய புதிய எதிர்பார்ப்புகளோடும் தமிழ் கற்றலில் மேலும் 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 புதியனவற்றை பருகுவதற்கும் புதிய வழியில் மொழி கற்றலில் திளைப்பதற்கும் மாணவர்கள் அடுத்தடுத்த நிலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவரையும் இங்கு வாழ்த்தி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்கின்றோம். தமிழ் அறக்கட்டளையின் தலைவர் பெருமைக்குரிய நமது தமிழ் இலக்கிய செம்மல் ஐயா கமலஹாசன் அவர்கள் நம்மிடையே இருக்கின்றார். அறக்கட்டளையின் செயலாளர் ஐயா பேராசான் ஆசிரியர் தனஞ்சயன் ஐயா, வெற்றி செல்வன் ஐயா இங்கே இணைந்திருக்கிறார்கள். ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளருமான முத்துமணி நன்னன் அவர்களும் இங்கே இணைந்திருக்கின்றார்கள். தகுதிசால் ஆசிரியர் பெருமக்கள் சிவகனி மற்றும் ஜுவேரியா தகசின், செல்வி பியூலா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். இவர்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இருந்தமிழே உன்னால் இருந்தேன், வானோர் விருந்தமிழ்தம் ஈந்திடும் வேண்டேன் என்று தமிழ் விடுதூதுல புலவர் பாடியிருப்பார். தமிழ் அமுது, தமிழ் உயிர், தமிழ் எங்கள் அறிவு, தமிழ் எங்கள் மானம், தமிழ் எங்கள் வாழ்வு, தமிழ் எங்கள் வீரம் என்று பாவேந்தர் பாரதிதாசன் தமிழை குறிப்பிடுகின்றார்.
கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடி என்றும் தமிழ் இலக்கணம் போற்றுகிறது. மிக தொன்மையான நம்முடைய மொழியை கற்பதற்கு நாம் பெருமைப்பட வேண்டும். அம்மொழி நமக்கு தாய்மொழியாக அமைந்தது நாம் பெற்ற பேறு. அம்மொழியை கல்லாமல் இருப்பது பெரும் பிழை. உலகெங்கும் வாழும் தமிழர்கள் தமிழை கற்க வேண்டும் என்ற பேராவலில் திளைத்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த அறக்கட்டளை பெரும் வாய்ப்பினை வழங்க காத்திருக்கிறது. அனைவரும் இதில் இணையலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் இந்த இணைய தொடர்பை கொடுத்து, இணைப்பை கொடுத்து இந்த வகுப்புகளில் இணைய செய்தீர்கள் என்றால் அவை நீங்கள் உங்கள் தமிழ், உங்கள் தாய்மொழிக்கும் உங்கள் தமிழுக்கும் அதனுடைய இனிமையை பிறர் உணர செய்கின்ற ஒரு பெரிய நல்ல செயலுக்கு உரியவராகிறீர்கள். உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். இந்த உங்கள் அனைவரையும் வாழ்த்துவதற்கு ஐயா அவர்கள், நம்முடைய தலைவர் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். அதற்கு முன்னர் ஐயா வெற்றி செல்வன் ஐயா அவர்கள் இருக்கிறார்கள். ஐயா அவர்களை மாணவர்களை வாழ்த்துமாறு அன்புடன் வேண்டுகிறேன். வெற்றி செல்வன் ஐயா அவர்கள் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். தாயே வணக்கம், தமிழே வணக்கம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று முழங்கிய பாரதிதாசனாருக்கு வணக்கம். தமிழ் அறக்கட்டளையுடைய தலைவர் ஐயா குமணராசன் அவர்களுக்கும், தமிழ் அறக்கட்டளையுடைய ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளருமான ஐயா திரு முத்துமணி நன்னன் அவர்களுக்கும், தமிழ் அறக்கட்டளை ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மற்றும் இந்த வகுப்பிலே சேர்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கும், இந்த வகுப்பிலே சேர்த்து தங்களுடைய குழந்தைகள் தமிழை படிக்க வேண்டும் என்ற ஆவலோடு அவர்களை அனுப்பி இருக்கின்ற பெற்றோர்களுக்கும் உங்கள் அனைவருக்கும் தமிழ் அறக்கட்டளையின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழுடைய தொன்மை குறித்தும் தமிழுடைய நன்மை குறித்தும் தமிழினுடைய இனிமை குறித்தும் ஐயா குமணராசன் அவர்கள் விரிவாக எடுத்து சொல்வார்கள். இருந்தாலும் நம்முடைய தாய்மொழி நமக்கு வெறும் மொழியாக மட்டும் இல்லாமல் நமக்கு வாழ்வின் வழிகாட்டியாக இருக்கின்றது என்பதிலே நாம் பெருமை கொள்வோம். நம்முடைய திருக்குறள், உலகம் போற்றும் திருக்குறள் நம்முடைய வாழ்வின் வழிகாட்டி என்பதில் ஐயமே இல்லை. மாணவர்களுக்காக திருக்குறள் கற்க கசடற கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக என்ற திருக்குறள் மாணவர்களுக்கு திருக்குறள்.
குற்றமில்லாமல் படிக்க வேண்டும், படிக்க வேண்டியதை படிக்க வேண்டும், எல்லாவற்றையும் படிப்பதல்ல, படிக்க வேண்டியதை படிக்க வேண்டும். மேலும் அந்த படித்தபடி நாம் நிற்க வேண்டும் என்று திருக்குறள் சொல்கின்றது. தன்னெஞ்சறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். நம் மனசறிஞ்சு நாம் பொய் பேசக்கூடாது. அப்படி பொய் பேசினால் நம்முடைய நெஞ்சே நம்மை சுடும். இதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டிகள். இப்படி 1330 குறட்கள் நமக்கு வழிகாட்டியாக இருக்கின்றன. ஆகவே அது மட்டுமல்ல, தமிழிலே இருக்கக்கூடிய இலக்கியங்கள் அனைத்தும், இந்த இலக்கிய சுவை குறித்து ஐயா குமணராஜன் அவர்கள் கூறுவார்கள். இந்த இலக்கியங்கள் அனைத்துமே நம்முடைய வாழ்க்கையின் வழிகாட்டிகளாகத்தான் இருக்கின்றன. நம்முடைய தமிழ் மொழியிலே இருக்கக்கூடிய இலக்கியங்கள் வேறு எந்த மொழியிலும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு தமிழ் மொழியிலே இலக்கியங்கள் 8 தொகை, 10 பாட்டு, 14 கீழ்கணக்கு போன்ற நூல்களெல்லாம் நமக்கு வழிகாட்டிகளாக இருக்கின்றன. மேலும் இந்த தமிழ் மொழி 3000 ஆண்டுகளுக்கு முன்பே எழுதிய நம்முடைய தமிழ் புலவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னார். அதாவது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஊரும் நம்முடைய ஊர்தான், உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் நம்முடைய மக்கள்தான் என்று அந்த சகோதரத்துவத்தை, அன்பு நேயத்தை வளர்த்தார். ஆனால் இன்று உலகிலே நடந்து கொண்டிருப்பதெல்லாம் இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற இந்த சொல்லுக்கு எதிராகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு நாட்டிலும் நடக்கின்ற அந்த போர், எங்கே மூன்றாவது உலக போர் வருமோ என்ற அந்த அச்சத்தை உண்டாக்கக்கூடிய அளவிற்கு இன்று போர் நடந்து கொண்டிருக்கின்றது. அதையெல்லாம் பார்க்கும் பொழுது நம்முடைய தமிழ் மொழியின் தேவை, தமிழ் அறத்தின் தேவை, இந்த புலவர்களுடைய சொல்லாடல் உலகத்திற்கு எவ்வளவு தேவை என்பது நமக்கு புரிகின்றது. ஆகவே குழந்தைகளே, அன்பின் வழியது உயிர்நிலை. அன்புதான் நமக்கு வழிகாட்டி, அன்புதான் நம்முடைய வாழ்வில் இன்பத்தை கொடுக்கும் என்பதை நமக்கு போதிக்கின்ற தமிழ் மொழியை நீங்கள் படிக்க வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் சிறப்பாக படித்து உங்களுடைய வாழ்விலே முன்னேற வேண்டும். ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கு கதைகளையும் சொல்லுவார்கள், கதைக்கு திருக்குறளையும் சொல்வார்கள், திருக்குறளை ஒட்டிய கதைகளையும் சொல்வார்கள், பாடல்கள் சொல்வார்கள். இந்த 30 நாளும் நீங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு இந்த வகுப்பிற்கு வரலாம். இதற்கு முன்பு படித்த மாணவர்களும் அவர்களுடைய பெற்றோர்களும் இந்த வகுப்பு மிக சிறப்பாக நடக்கின்றது என்பதை எடுத்து கூறியிருக்கின்றார்கள். அதை நீங்களும் இந்த மாத முடிவிலே கூறுவீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க, நல்லபடியாக படித்து நீங்கள் உயர வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றிங்க ஐயா. தொடர்ந்து அறக்கட்டளையின் தலைவர் ஐயா குமணராசன் அவர்கள் தங்களிடையே பேசுவார். ஐயா.
அன்புக்கு இனிய மாணவ செல்வங்களே, இந்த மாணவர்களை தமிழ் மொழி படிக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு தமிழ் அறக்கட்டளை நடத்துகின்ற இந்த இணைய வழி வகுப்பிலே இணைத்திருக்கின்ற பெற்றோர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய பொதுச் செயலாளர், இதற்கு முன்பு பேசிய ஐயா தனஞ்சயன் அவர்களே, ஒருங்கிணைப்பாளரும் பொருளாளருமான முத்துமணி அவர்களே, உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற நல்ல ஆசிரியர்கள் அம்மா கார்த்தியாயினி, அம்மா சிவகனி, அம்மா ஜுவேரியா போன்ற ஆசிரியர் பெருமக்களே, உங்கள் அனைவரையும் இங்கே வரவேற்பதிலும் உங்களை காண்பதிலும் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். ஒரு மொழி என்பது பொதுவாகவே சொல்லப்படுவது ஏதோ ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய கருவி, ஒருவருக்கொருவர் பேசும்போது அவர்கள் பயன்படுத்துகின்ற ஒரு கருவி என்ற அளவில்தான் மொழி என்பதற்கு இலக்கணம் பெரும்பாலும் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் தாய்மொழி என்பது எவ்வாறு பிற மொழிகளிலிருந்து வேறுபடுகிறது என்பதை மட்டும் நாம் புரிந்து கொண்டால், தாய்மொழியின் மூலம் கல்வி கற்கின்ற மாணவனுக்கும் இன்னொரு மொழியின் மூலம் கல்வி கற்கின்ற மாணவனுக்கும் இருக்கிற இடைவெளியை பார்த்தால் உங்களுக்கு நன்றாக புரியும். இன்று உலகிலேயே மிகவும் முன்னேறிய நாடுகள் அல்லது தொழில்நுட்பத்திலே சிறந்து விளங்கக்கூடிய நாடுகள் அல்லது வளர்ச்சி அடைந்த நாடுகள் என்று சொல்லத்தக்க அளவிலே இருக்கின்ற சீனா நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஜப்பான் நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, பிரான்ஸ் என்கிற ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஜெர்மன் என்கின்ற ஒரு நாட்டை எடுத்துக்கொண்டாலும் சரி, இவைகள் அனைத்தும் ஆங்கிலம் படித்ததனால் முன்னேறவில்லை. மாறாக அவர்கள் இன்று வரை அந்த மக்களுக்கு தன்னுடைய தாய்மொழியான அந்தந்த தாய்மொழிகளை, பிரெஞ்சாக இருக்கலாம், ஜெர்மனாக இருக்கலாம், ஜப்பானாக இருக்கலாம், சீன மொழியாக இருக்கலாம், அவர்கள் பயிற்றுவிப்பதின் மூலம் இந்த நாடுகளில் உள்ள அறிவியலாளர்கள், பொறியாளர் ஆகியோருடைய சிந்தனை விரிவு என்பது மிகப்பெரிய அளவிலே இருந்திருக்கிறது. எனவேதான் அந்த நாடுகளெல்லாம் முன்னேறி. தமிழ் என்பது நமக்கு தாய்மொழியாக கிடைத்திருப்பது நமக்கெல்லாம் ஒரு பெருமை.
காரணம், இதுதான் உலகத்தினுடைய முதல் மொழி. இந்த மொழியில் இருந்துதான் பல்வேறு சொற்கள் வெவ்வேறு மொழிகளுக்கு சென்றிருக்கின்றன. அது சமஸ்கிருதமாக இருந்தாலும் சரி, ஆங்கிலமாக இருந்தாலும் சரி, கன்னடமாக இருந்தாலும் சரி, எந்த மொழியாக இருந்தாலும் சரி. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டுமானால், பாதம் திரும்ப திரும்ப பட்டுவதால் அதற்கு பாதை என்று சொல்லுகிறோம் நாம். அதைத்தான் சமஸ்கிருதம் பத் என்று சொல்லுகிறது, ஆங்கிலம் பாத் என்று சொல்லுகிறது. அவ்வளவுதான் வித்தியாசம். நம்ம சமம் என்று சொல்லுகிறோம், ஆங்கிலத்தில் சேம் என்று சொல்லுகிறார்கள். கல் என்றால் மலை, குன்றுன்னு அர்த்தம். நம்முடைய தொல்காப்பியர் கூட நம்முடைய தமிழர்கள் எவ்வளவு விரிவாக பரவி இருந்தார்கள் என்பதை சொல்லுகிற போது, தென்குமரி, வட பெருங்கல், மேற்கே குடகுமலை, கிழக்கே அதாவது குணக்கடல் என்று சொல்லக்கூடிய அந்த வங்காள விரிகுடா. ஆக இந்தியா முழுவதுக்கும் பேசப்பட்ட ஒரே ஒரு மொழி தமிழ் மொழிதான். அதை இப்போது நம்முடைய அகழாய்வுகள் எல்லாம் நமக்கு இப்போது அதுக்கு எடுத்துக்காட்டாக கீழடி போன்ற இடங்களில் பெறுகிற அந்த பானை ஓடுகள் இவங்களெல்லாம் அவர்கள் தமிழிலே எழுதியிருக்கிறார்கள். உலகத்திலே இன்றைக்கு 7000 மொழிகள் இருந்தாலும் கூட எழுத்து எந்தெந்த மொழிக்கு இருக்குன்னா அது ஒரு 50 மொழிக்கும் குறைவாக தான் எழுத்து இருக்குது. இன்றைக்கு வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அது குஜராத்தியா இருக்கட்டும், மராத்தியா இருக்கட்டும், பஞ்சாபியா இருக்கட்டும், இல்லை வங்காளமாக இருக்கட்டும், இந்தியா இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், இவை எல்லாம் ஒரே ஒரு எழுத்தை தான் பயன்படுத்துகிறாங்க. தேவநாகரி ஸ்கிரிப்ட் அப்படின்னு பயன்படுத்துகிறாங்க. ஒரு எழுத்து உருவாகணும்னா அந்த மக்கள் நாகரிகமிக்க மிக்க மக்களாக இருந்திருந்தால், அவர்களுக்கு சொந்தமான ஒரு மொழி இருந்திருந்தால் மட்டும்தான் எழுத்து உருவாகும். அப்படி இருக்கிற சில மொழிகளில் தமிழ் முதன்மையாக இருப்பதனால்தான் தமிழில் இருக்கிற சொல்லு, இப்போ அம்மான்னு எடுத்துக்கிடுவோம், நான் சொன்ன மாதிரி பாதைங்கிற சொல்லு, இப்போ குளோபுங்கிற சொல்லு, நேவிங்கிற சொல்லு, இவை எல்லாமே தமிழ் மொழியிலிருந்து வேறு வேறு மொழிகளுக்கு போன சொற்கள். அப்படின்னா இப்போ நீங்க படிக்க வந்திருக்கிறது உலகத்தினுடைய மூத்த மொழியை படிக்க வந்திருக்கிறீர்கள், முதல் மொழியை படிக்க வந்திருக்கிறீர்கள். உங்களுடைய தாய்மொழியாக அந்த மொழி இருக்கிறது என்பது இதை விட நமக்கு பெருமை வேற எதுவுமே இல்லை. அப்படி நாம் படிக்கும்போதுதான் நம்முடைய சிந்தனை விரிவடைகிறது. எப்படி ஒரு புட்டிப்பால் கொடுக்கிற குழந்தையினுடைய ஆரோக்கியமும் ஒரு தாய்ப்பால் குடிக்கிற குழந்தையினுடைய ஆரோக்கியம் எப்படி வேறுபடுதோ அது மாதிரி தான் தன்னுடைய தாய்மொழியிலே படிக்கும்போது நமக்கு கிடைக்கிறது. கல்வி என்பது வேறு, அறிவு என்பது வேறு. கல்விங்கிறது வந்து ஒவ்வொரு வகுப்பாக மேலே மேலே போகிறது, அங்கே மார்க் வாங்குறது, மதிப்பெண் வாங்குறது, அதுக்கு பிறகு அடுத்த நிலைக்கு போகிறது, இது கல்வி. பெரிய கல்வி கற்றவர்கள் எல்லாம் மேதைகள் ஆகிவிடுவதில்லை. யாருக்கு சிறந்த அறிவு இருக்கிறதோ அவர்கள்தான் அறிவியலாளர்களாக, பெரிய தலைவர்களாக உருவாகிறார்கள். அதற்கு அடிப்படை காரணம் நம்முடைய நாட்டை எடுத்துக்கொண்டாலும் கூட நம்முடைய ஐயா அப்துல் கலாம் அவர்கள் தமிழ் மொழியிலே படித்தவர், ஐயா மயில்சாமி அண்ணாதுரை அவர்கள் தமிழ் மொழியிலேயே படித்தவர். இதுக்கு முந்தி நோபல் பரிசு யார் யாரெல்லாம் வாங்கியிருக்காங்களோ அத்தனை பேரும் அவங்கவுங்க தாய்மொழியில படித்தவர்கள், அமர்த்தியாசன் உட்பட. ஆக தாய்மொழியினுடைய கல்வி எவ்வளவு முதன்மையானது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லை, நம்ம ஆங்கிலத்தில் படிக்கும்போது ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் தமிழில் சொல்லும்போது அம்மா, ஏ ஃபார் அம்மா, அல்லது ஆ அறம் செய்ய விரும்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக உங்களுக்கு முதல்ல சங்கில கொடுக்குற பாலே அறத்தை போதிக்கிறது. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம். இப்படி ஒவ்வொரு சொல்லும். பிறகு திருக்குறளை நீங்க கேட்கவே வேண்டாம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. நீங்க அவங்க பெரியவங்க சொல்றதுனால நீ கேட்கணுங்கிற அவசியம் இல்லை. அவங்க சொல்றது சரியா இருக்கான்னு மட்டும் நீ பாரு அப்படிங்கிறாங்க. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அதை வந்து நீ ஆய்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தகைன்னு சொல்லி, சில பேருக்கு படிக்க முடியாம இருக்கும், அவருக்கு கற்றில நாயினும் கேட்க அப்படிங்கிறார் வள்ளுவர். கேட்கறதுன்னா எல்லாம் கேட்கலாமா? ஏன்னா காது மட்டும்தான், அதுக்கு அடைப்பு கிடையாது. வாயை வந்து நம்ம அடைக்கலாம், மூக்கை கூட கொஞ்சம் நிறுத்தலாம், கண்ணை வந்து நம்ம வந்து அடைக்கலாம் திறக்கலாம். ஆனால் காதை வந்து எப்பவும் திறந்தே தான் இருக்கும். ஆக கேட்கிறது வந்து ரொம்ப மிக மிக அவசியமானது. கற்றில நாயினும் கேட்க, கற்க முடியலன்னா கூட நீங்க கேட்டுக்காங்க அப்படிங்கிறாரு. ஆனா எதை கேட்கணும்? எனைத்தானும் நல்லவை கேட்க அப்படின்னு சொல்றாரு. இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட தெளிவாக நம்முடைய மக்களுக்கு சொல்லித் தருகிறது தான் நம்முடைய திருக்குறள். ஐயா அவங்க சொன்னாங்க இல்லையா, 8 தொகை, 10 பாட்டு, 18 கீழ்கணக்கு நூல்கள்லாம் ஒரு பெரிய பட்டியலே நம்மகிட்ட இருக்குது. அத்தனை நூலையும் எல்லாரும் படித்து விட முடியாது. குறைந்தபட்சம் நம்முடைய திருக்குறளையாவது நம்முடைய மாணவர்கள் படிக்க வேண்டுங்கிறக்காக தான் நம்முடைய கல்வி திட்டத்துல திருக்குறளை இந்த தொடர் வகுப்பிலிருந்து நாங்கள் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிக்கிறோம். தமிழ் அறக்கட்டளை அதுக்காகத்தான் அந்த வகுப்பை நடத்துது. நாங்கள் வந்து இதை ஒரு மொழியாக சொல்லிக் கொடுக்கவில்லை. நம்முடைய குழந்தைகள் நல்ல குழந்தைகளாக, அறச்சிந்தனை உள்ள குழந்தைகளாக, சிந்திக்கத்தக்க குழந்தைகளாக வரணும் அப்படிங்கிறத தான் சொல்லக்கூடிய கதைகளாக இருந்தாலும் சரி, சொல்லக்கூடிய திருக்குறளாக இருந்தாலும் சரி, சொல்லித்தரக்கூடிய பாட்டுக்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே மிகவும் எளிமையாக அவர்கள் புரிந்து கொள்கின்ற வகையிலே சொல்லக்கூடிய தகுதி படைத்த ஆசிரியர்கள் உங்களுக்கு கிடைத்திருக்கிறார்கள். எனவே நீங்கள் இந்த வகுப்பிலே வந்து இணைந்தமைக்கு உங்களுக்கும் உங்கள் பெற்றோர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றி, வாழ்த்துக்கள். தமிழ் பருக பருக சுவைக்கும் இனிக்கும், உங்களை நல்வழிப்படுத்தும். தமிழும் நாமும் வேறு அல்ல, தமிழ்தான் நம்முடைய வேர். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. தொடர்ந்து ஒவ்வொரு வகுப்பிலும் நீங்கள் என்னென்ன கற்கப் போகிறீர்கள் என்பதை சுருக்கமாக பார்க்கலாம். ஒவ்வொரு படிநிலைகளிலும் உங்களுடைய பாடம் என்னவாக இருக்கும், நீங்கள் கற்கப் போவது என்ன என்பதை பற்றி சற்று தெளிவாக சுருக்கமாக கூறுமாறு அழைக்கின்றேன். ஜுவேரியா.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ் அறக்கட்டளையின் தலைவருக்கும் இலக்கிய செம்மல் குமணராசன் ஐயா அவர்களுக்கும், செயலாளர் வெற்றி செல்வன் ஐயா அவர்களுக்கும், பொருளாளர் முத்துமணி நன்னன் ஐயா அவர்களுக்கும், கார்த்தியாயினி அம்மா அவர்களுக்கும், சிவகனி செல்வி பியூலா அவர்களுக்கும் மற்றும் இங்கு பயில வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் இக்காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். இந்த வகுப்புகள்ல 4 படிநிலைகள் இருக்கு. முதல் படிநிலையில எழுத்துக்களை நாம் மொழிக்கு முதலான 30 எழுத்துக்களையும் கற்றுக்கொள்வோம். அதனோடு சேர்ந்து ஒரு 4 வரி பாடலும் ஒரு திருக்குறளும் திருக்குறள் நீதியோடு சேர்த்த திருக்குறளையும் தினமும் கதையோடு சேர்ந்த திருக்குறளையும் முதல் நிலையில கற்றுக்கொள்வோம். அடுத்த நிலையில இரண்டாம் படிநிலையில எழுத்துக்களை கற்ற நீங்கள் ஒரு நாள் அல்லது 2 நாள் மீள் பார்வை இருக்கும். அதுக்கப்புறமா 2 எழுத்து சொற்கள், 3 எழுத்து சொற்கள், 4 எழுத்து சொற்கள் அப்படின்னு, அதுக்கப்புறம் சின்ன சின்ன தொடர்கள், ஒரு சிறு வாக்கியம், ஒரு சின்ன இந்த வகுப்பை முடிக்கிறப்ப ஒரு சின்ன பத்தியை உங்களால, ஒரு சின்ன கதையையோ ஒரு பத்தியையோ உங்களால தெளிவாக படிக்க முடியும். எழுத்து கூட்டாம கண்கள் பார்த்த உடனேயே படிக்க முடியும். அந்த வகுப்புல பாடத்திட்டங்கள் விசைப்படங்களோடு இருக்கும். அதோட பாரதியார், பாரதிதாசன் பாடல்களும் திருக்குறளும் திருக்குறள் நீதி கதைகளும் இருக்கும். மூன்றாம் படிநிலையில இப்ப சொற்களை செவ்வனே வாசிக்க தெரிந்தவங்களுக்கு தொடர்கள்ல தொடங்கி ஒரு பத்தியையோ ஒரு கதையையோ உரையாடல்களாக இந்த பாடத்திட்டம் இருக்கும். மூன்றாம் நிலை பாடத்திட்டம். அதோடு சேர்ந்து உங்களுக்கு பழமொழி, விடுகதை, மூதுரை, நன்னெறி போன்ற பாடல்கள் இருக்கும். நான் மூன்றாம் நிலை முடிச்சதுக்கு அப்புறம் உங்களால பொருள் புரிந்து நல்ல தெளிவாக படிக்க முடியும். அடுத்து நான்காம் நிலைக்கு நீங்க வர்றப்ப தமிழுக்கு தேவையான அடிப்படை இலக்கணம் நீங்கள் பிழையில்லாமல் எழுதவும் படிக்கவும் உங்களுக்கு நான்காம் நிலையில இலக்கண வகுப்புகள் இருக்கும்.
நன்றி, வணக்கம்.
இந்த மாதிரி இந்த வகையில ஒவ்வொரு படிநிலைகளையும் நீங்க கற்றுத் தெளியலாம். உங்களுடைய வகுப்புகள் ஒரு 30-40 நிமிடங்களில் உங்களுடைய பாடங்கள் முடிந்தாலும் அதற்கு பிறகு கதையும் பாட்டும் உங்களை குதூகலக்க செய்யும். அதன் பிறகு ஒவ்வொரு நாள் தமிழ் வகுப்பும் உங்கள் மொழி கற்றலில் உங்களுடைய புதுமையான உங்களுடைய மகிழ்ச்சியை வந்து எங்களால் பார்க்க முடியும். நீங்களும் அதை ஒரு சில நாட்களிலேயே நீங்கள் எழுதவும் ஆரம்பித்துள்ளீர்கள், சொற்களை பயில வாசிக்க ஆரம்பித்துள்ளீர்கள். அதுதான் இந்த வகுப்புகளின் சிறப்பு. இனி உங்களுக்கான வகுப்புகள் வெவ்வேறு நேரத்தில் நடைபெறும். அந்தந்த வகுப்புகளுக்குரிய இணைப்பு உங்களுடைய குழுவில் இணைக்கப்பட்டுள்ளது. அந்த குழுவுக்கு செல்லலாம். அதை உங்களுடைய நீங்க எந்த குழுவுல இருக்கீங்கன்னு பாருங்க. முதல் நிலையா, இரண்டாம் நிலையா, மூன்றாம் நிலையா, அந்த குழுவுல உங்க வகுப்புக்கான கூகுள் மீட், ஜூம் இணைப்பு இருக்கும். அதை நீங்க பார்த்து அதுல இணையலாம். உங்களுக்கான நேரம் என்ன என்பதையும் நீங்க தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து இந்த வகுப்புகள் உங்களுக்கு இந்த வரும் காலங்களில், இந்த வரும் நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய சுவையான ஒரு தமிழ் மொழியை அள்ளித்தர இருக்கிறது. இந்த திங்களின் முடிவில் நீங்கள் மாற்றத்தை, நீங்கள் அடைந்த வெற்றியை எங்களோடு பகிரப் போகிறீர்கள். அதையும் நீங்கள் கண்டு மகிழலாம். மகிழ்ச்சி. இந்த அளவில் இந்த நிகழ்ச்சி நிறைவுறுகிறது. தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி நிறைவு செய்யுமாறு சிவகனி அவர்களே.
நானும் அம்மா, நான்
ஆமா, உங்களை தான் சொன்னாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தமிழ் அறக்கட்டளையினுடைய தலைவர் ஐயா குமணராசன் அவர்களுக்கும், செயலாளர் வெற்றிச்செல்வன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் ஆசிரியர்கள், இந்த நம்முடைய தமிழ் அறக்கட்டளை ஒருங்கிணைக்கின்ற முத்துமணி நன்னன் ஐயா அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய தமிழ் அறக்கட்டளைக்கு வேறாக இருக்கின்ற தமிழ் அமுதத்தை பருக வந்திருக்கின்ற அனைத்து மாணவர்களுக்கும் அவர்களுடைய பெற்றோர்களுக்கும் எங்கள் தமிழ் அறக்கட்டளையினுடைய உறுப்பினர்கள் அனைவருடைய சார்பாக என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.